பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய இயக்கங்கள் நடத்தும் எழுபத்தி ஐந்து பவள விழா. யாருக்குன்னு கேக்குறீங்களா? நம்ம கோயம்புத்தூருக்கு தாங்க. ஏங்க, கோயம்புத்தூர் வந்து முந்நூறு வருஷமாச்சுன்னு எங்களுக்கும் தெரியும். இன்றைய கோயம்புத்தூர் கோயம்புத்தூராவே இருக்கிறதுக்கு காரணமான நம்ம கூராவுக்கு. கூரா ரொம்ப ஷார்ட்டான பேர் தான், ஆனால் ரொம்ப டாலான பர்சன். நான் ஃபஸ்ட்டெல்லாம் நிறையா கூ ராமகிருட்டிணன் கூ ராமகிருட்டிணன் நிறையா இடத்துல எல்லாம் பேர் படிச்சிருக்கேன். ஏ அது என்ன ராமகிருஷ்ணன் தானே, அது என்ன கிருட்டிணன் அப்படின்னு நானும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே போயிருக்கேன். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குன்னு நினச்சிருக்கேன். கேட்டால் தலைவர் தலைவருன்னு சொல்லிக்கிட்டாங்க. ஓ, அவர் தலைவர் தலைவராக தான் இருப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இயக்கத்துக்குள்ளே வந்து நம்ம யூடியூப் எல்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் நம்ம தாப்பேத்திக்கா ஆஃபீஸுக்கு போனால் அங்கே ஒருத்தர் தனியாக சேரில் உட்காந்துட்டு ஏதோ புக்கு படிச்சுட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தார். சரி, கூட வந்த தோழர்கிட்ட இங்கே எதுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், நம்ம அண்ணனை பார்க்க வந்தோம். அண்ணனா? அது யாரு? நம்ம கூராதான் அப்படின்னு சொன்னாங்க. ஓ ஓ தலைவரை பார்க்க வந்தோமா, சரி சரி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டேன். இனி தலைவர்கள் வந்து கூட எத்தனை பேர் வருவாங்களோ, எல்லாரும் பேசணும், நம்ம எங்கே போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கூட வந்த தோழர் நேராக ஒருத்தர்கிட்ட போய் பேசினாங்க. யாரோ தெரிஞ்சவங்க போல அப்படின்னு நினச்சிட்டு நானும் உட்காந்துட்டு இருந்தேன். தோழர் அண்ணனுக்கு வணக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் என்னை கூப்பிட்டு. அட நான் என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே நான் கூரை எழுந்திரிச்சு வணக்கம்மா நல்லா இருக்கீங்களான்னு என்னட்ட கேட்டுட்டாரு. நான் வீடியோலாம் பார்த்தோமா நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டாரு. ஏங்க தலைவர் நீங்கள், நானுமெல்லாம் வணக்கமெல்லாம் சொல்லி நல்லா இருக்கீங்களா நல்லா கேட்டுட்டு வெளியே வந்து தோழர்கிட்ட கேட்டா, ஏங்க இவரு தான் நீங்கள் இலங்கை பிரச்சனைகள்லாம் கூட இருந்து அரெஸ்ட் ஆனாருன்னெல்லாம் சொன்னீங்களே, அந்த தலைவர் இந்த தலைவரா அப்படின்னு கேட்டேன். இந்த இராணுவ வண்டியவே எதிர்த்து உடைச்ச ஆக சிறந்த கள போராளின்னெல்லாம் தான் நான் கேட்டிருக்கிறேன். அவரா இவ்வளோ எளிமையா இருக்காரு? முத முறையா ஒரு தலைவரை பார்த்து பிரமிப்பு ஏற்படாத தருணம் அதுதான். எத்தனை வேலைகள், எத்தனை செயல்கள், எவ்வளவு போராட்டங்கள் நடத்தி இருக்காரு. அட நம்ம கோயம்புத்தூர் ரயில் நிலையம் கோயம்புத்தூர்ல இருக்கிறதுக்கு காரணமே அவர் தாங்க. இல்லைன்னா அது எங்க ஊர்ல எல்லாம் வந்து சேர்ந்துருக்கும். பாலக்காடு பாலக்காடு. இப்ப கூட சில பெருமை பீத்தக்காரர்கள் நான் தான் அந்த இலங்கையே வாங்கி உங்ககிட்ட கொடுக்க போறேன், ஏன்னா நான் செஞ்ச போராட்டம் உலகத்தில் யாருமே செய்யாத போராட்டம். என்ன போராட்டம்? இருபத்தஞ்சு கிலோ ஆமக்கறி ஒத்தாளா தின்னு தீக்கணும், மிச்சம் வச்சா பிடிக்காது, மிச்சம் வச்சா பிடிக்காது, எனக்கும் கொஞ்சமா வச்சாலாம் பிடிக்காது, இருபத்தஞ்சு கிலோவே கம்மி தான். இப்படி ஆமக்கறி, நண்டு, குடலு, மாடு, பன்னி, அப்படி நிறையா இப்படியெல்லாம் ஒருத்தர் தின்னு தின்னு போராடி இருக்கா இந்த மண்ணுக்கு வேண்டி. ஆனா நம்ம கூறாவை பாருங்க, தடால மூணு வருஷம் சொத்தை அழிச்சது பாதி, கூடவே இருந்து அம்புட்டு வேலைகளும் பார்த்து கஷ்டப்பட்டிருக்காரு. இதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம கூரா கிட்ட நம்ம சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயத்த சொல்லலாம். இலங்கை அப்படின்னு பேரை சொல்லி ஒரு ரூபா கூட தன்னோட பாக்கெட்ல எடுத்து போடாதவர். இன்னும் சொல்ல போனா வீட்டுல இருந்ததெல்லாம் அள்ளி கொடுத்தவர். வீட்டில் உள்ளதெல்லாம் அள்ளி கொடுத்தது போக இவரே மாமியார் வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்தாரு. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்ச ஒருத்தர் ஒண்ணுமே பேசாம அமைதியா எவ்வளவு எளிமையா இருக்கிறப்ப ஜஸ்ட் திங்க போனதுக்கு மிச்ச மீதி வைக்காம திங்க போன நாயெல்லாம் இன்னைக்கு சொகுசு கார்ல வந்து சொல்லுது, நான் தான் வாங்கி கொடுப்பேன். யாருக்கிட்ட எப்ப எதைய இருக்கிறப்ப ஒன்னும் புடுங்காதவன் இப்ப சொல்றா நான் அறுத்து தள்ளிடுவேன், அரைச்சு தள்ளிடுவேன், ஆட்டி தள்ளிடுவேன்னு. அந்த நாட்டோட பேரை சொல்லிட்டான்னு ஒரே காரணத்துக்காக அவங்க கூட போய் சேர்ந்த இளைஞர்களே, ஒரே ஒரு தடவை அவன்கிட்ட கேளுங்க, என்னத்தடா கிழிச்சேன்னு. எங்க கூரா என்னென்ன பண்ணாருன்னு காந்திபுரத்துக்கு வந்து ஒரு தடவை பார்த்துட்டு மட்டும் போங்களேன். கூரான்னு பேரை சொன்னா அவர் வரைக்கும் தெரியும், அவர் பேரு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பேர்பட்ட எங்க கூரா கு ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு எழுபத்தி ஐந்து பவள விழா நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது மணிக்கு ஷார்ப்பா ரத்ன சபாபதிபுரம் வந்துருங்க. வந்துட்டு எங்க நல்லா தேட வேணாம், நம்ம மாநகராட்சி கலையரங்கத்துல தான். பொதுவாகவே பெரியார் இயக்க தோழர்கள் பிறந்த நாள்னா எப்படி தெரியுமா கொண்டாடுவாங்க? அது எதுக்கு நான் சொல்லிட்டு அதுதான் நீங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்க்க போறீங்கல்ல. முதல்ல கவியரங்கம், அதான் ஞாயிற்றுக்கிழமை நாம வரோமே, அப்புறம் எதுக்கு சொல்றேன்னு கேக்குறீங்களா? வர்றது எப்படி உங்க கடமையோ சொல்றதும் என்ற கடமை. கவியரங்கம் எங்க தோழர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் கவிதை வாசிக்கிறாரு. கூடவே கவி அன்பன் பாபு, கவிஞர் இஸ்மாயில், கரீம் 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 அவர் எழுத்தாளர்ல கவிஞருமா? ஞாயிற்றுக்கிழமை பார்த்துக்கலாம். அப்புறம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்னு ஒரு கருத்தரங்கம் நம்ம செந்தலை நா கௌதமன் ஐயாவின் தலைமையில். வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வரலாறு புத்தகத்தை படிக்கணும். அவ்வளோ பெரிய புத்தகத்தை படிக்க முடியலன்னா நம்ம கௌதமன் ஐயாவோட பேச்சை கேட்டா போதும். இது தலைமை, இது தலைமை, இதுக்கு கீழே தான் கருத்துரைகள் வருது. ஆறு பேர் இருக்காங்க, ஆறு பேர் அட்டகாசமா பேச போறாங்க, அதெல்லாம் அங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பூங்குயில் கலைக்குழுவின் பகுத்தறிவு நாடகம் ஒன்னே காலுக்கு தான் இந்த நாடகம் போட்டிருக்காங்க. ரெண்டே முக்காலுக்கு நம்ம புதுகை பூவாலத்தோட சிரிப்போம் சிந்திப்போம்.
இந்த கேப்ல என்னமோ இருக்கே, இவங்க சும்மா நடத்த மாட்டாங்களே. செவிக்குணவு கொடுக்கும்போது வயிற்றுக்கும் உணவு கொடுப்பாங்க. அதுவும் இவங்க கொடுக்குற உணவு டிஃப்ரெண்டாக தான் இருக்கும், நெத்தி அடியாக தான் இருக்கும். ஃபுல் கட்டு கட்டிட்டு அடுத்து போன உட்கார்ந்ததும் சிரிக்கிறோம். அதுக்கப்புறம் நடக்க போற நிகழ்ச்சி தான் ரொம்ப முக்கியமானது. அபவுட் கூரா ஆவணப்படம். தலைமை யாரு தெரியுமா? நம்ம டைரக்டர் கருபழனியப்பன் அவர்கள். ம் கேட்போம், கேட்டுக்கிட்டே இருப்போம். மற்றவை நேரில். சஸ்பென்ஸு ஒரு ரெண்டாவது இருக்கட்டும். இன்விடேஷன் கையில வந்தவங்களுக்கெல்லாம் சஸ்பென்ஸ் இல்லை, இருந்தாலும் சஸ்பென்ஸோடையே வாங்க. ஸோ வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாரும் அங்கே மீட் பண்ணலாம். இப்போ நிலைமைய பாருங்க, உயர்தர சைவ உணவுங்கிற மாதிரி நிலைமை ஆகி போச்சு. உண்மையான போராளி, உண்மையான ஆதரவாளர், உண்மையாகவே தன்னோட எல்லாத்தையும் இழந்தவர். போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள். போலிகள் சும்மா வராது, சூப்பரா வரும். கு ராமகிருட்டிணன் அப்படின்னா உண்மைன்னு அர்த்தம். உண்மையை தெரிஞ்சுக்கணும், உண்மைனா எதுன்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உண்மையான போராட்டத்தை நடத்தி காட்டியவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா வாங்க எங்க தனமம்மாவோட வீடியோவை அங்க வந்து பாருங்க.
கோவையில் ஏதாவது ஒரு போராட்டம் அப்படின்னா பூரா இல்லாமல் எந்த போராட்டம் இல்லை, தொடக்கிறது அவர் தான். அண்ணனோட பவள விழா எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா அவருக்கு ஆர்எஸ்புரம் கலையரங்கில் விழா எடுக்கிறாங்க நம்ம தோழர்கள்லாம். அதில் எல்லா தோழர்களும் நம்ம வந்து கலந்துக்கிறோம். அவரை உற்சாகப்படுத்தும் போது தான் அவருக்கு இன்னும் வந்து ஆரோக்கியமாக வந்து இன்னும் செயல்பாடுகளில் ஈடுபடுறதுக்கு அவருக்கு இன்னும் வந்து உற்சாகப்படுத்துற நம்ம வந்து தான் செய்ய முடியும் நம்ம வந்து இல்லைங்களா. அதனால எல்லாரும் வந்து நம்ம ஆர்எஸ்புரம் கலையரங்கில் மே நாலாம் தேதி எல்லாம் சந்திப்போம்.
அப்புறம் முக்கியமான விஐபி ஒருத்தர் வராரு. இன்னொரு சஸ்பென்ஸு. சஸ்பென்ஸ் எல்லாம் நம்மளாலேயே தாங்க முடியாது. நம்ம இனமுரசு தோழர் சத்யராஜ் அவர்கள். அப்போ நக்கலுக்கு பஞ்சமே இருக்காது. இப்படி காலையில கவியரங்கத்தில் ஆரம்பிச்சு வாழ்த்தரங்கம் வரைக்கும் ஃபுல் டே. இது என்டர்டெயின்மெண்ட் ஷோ இல்ல, எசென்சியலான ஷோ. இது பார்க்காத என் தலைவருக்கு விழா. ஆனா செய்த செயல்கள் எல்லாமே வியக்கிற அளவுக்கான செயல்கள் தான். யாரு மேலையும் எந்த விருப்பு வெறுப்பு இல்லாத எங்க கு ராமகிருட்டிணன் அவர்களுக்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடத்தும் விழாவில் சந்திப்போம். அவசியம் எல்லாரும் வந்துருங்க. உங்களுக்கு முன்னாடி நாங்க நின்னு பார்த்துட்டு இருப்போம். அவங்க எல்லாரும் பேசுறதை கேட்டு நாமளும் பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.